இதெல்லாம் தான் நியூ இயர்க்கு வந்த ஆர்டர்ஸ். காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கேக்ஸ் எல்லாமே இன்றைக்கி மட்டுமே பண்ணலை, நேற்றே வந்து பாதி வேலை முடிஞ்சிருச்சு. மிச்ச பாதி கேக்ஸ் வேலையை இன்றைக்கி வந்து பண்ணி முடித்தேன். நிறைய ஹோம் பேக்கர்ஸ்லாம் போடுவாங்க, இவ்வளோ ஆர்டர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் ஆர்டர்ஸ் வரல, அந்த மாதிரி நான் ஒரு நாளும் நினச்சதும் இல்லை, பொறாமப்பட்டதும் இல்லை. இவ்வளோ ஆர்டர்ஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கவலைப்பட்டது தான் உண்டு. இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் நமக்கு வந்துடவே கூடாது, வந்தால் ஒன்று ரெண்டு அதுக்கு மேலே வரக்கூடாதுன்னு தான் நினப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சு. நான் பண்ணின ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து வந்த ஆர்டர்ஸில் கால்வாசி தான், முக்கால்வாசி ஆர்டர்ஸ் வந்து நான் பண்ணவே முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பீட்டர், ஒரே ஒரு ஓடிஜி. இந்த கால்வாசி ஆர்டர்ஸே பண்ணி முடிக்க எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. நேற்று காலையில் ஆரம்பித்தது இன்றைக்கி மதியம் தான் வந்து பண்ணி முடித்தேன்.